வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு CAT 424B வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த CAT 424B வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், புதிய டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் கம்ப்ளீட் பின்னு புஷ்ஷு எல்லாமே வேலை பார்த்துட்டாங்க. புதுசாக பின்னு புஷ்ஷு முன்னாடி பின்னாடி எல்லாமே அடிச்சிட்டாங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த CAT 424B வண்டி தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, RC book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிவிட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இது போன்ற வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு குட் கண்டிஷனுங்க. பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு பூம்னுடைய பின்னு புஷ்ஷு முன்னாடி நல்லா குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடியும் பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு புதுசுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ்லேயும் ஆயில் லீக்கேஜ் கிடையாதுங்க. பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷ்ஷுக்கள் 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஷ்ஷெல்லாம் தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை பாருங்கள். ஃபில்டர் சொக்காங்கன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பியூர் எர்த்தொர்க் மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரமான மெயின்டெனன்ஸில் தான் வண்டி வச்சு ஓட்டிருக்கிறாங்க. இந்த CAT 424B வண்டி தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு CAT 424B வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த CAT 424B வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விலை நிலவரங்களை தெளிவுபடுத்திக்கிட்டு இந்த CAT 424 வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.